ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் காதலியான எதிரியே நாவல் பகுதி பதினான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். ஏதோ அழைப்பு வந்து சத்யா எழுந்து சென்றதை பிரியா கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள். அவள் ஒரு பைக்கின் அருகில் நிற்பதையும் அவள் கவனித்திருந்தாள். அப்பா அவளை மேடைக்கு அழைத்தும் சிலை என அங்கேயே நிற்கும் சத்யாவை கண்டு வியந்த பிரியா எழுந்து வந்து அவள் தோளில் கை வைக்க வேதனையோடு அவளை பார்த்த சத்யா, எல்லாம் தலைகீழா போகுது பிரியா என்றாள். என்ன ஆச்சுக்கா? அவளால் பேச முடியவில்லை. அப்பா மூன்று முறை அவள் பெயரை கூறி அழைத்து விட்டார். இதற்கு மேலும் மேடைக்கு செல்லவில்லை என்றால் அது அப்பாவை அவமதிப்பதாகும். இனி தன்னால் சித்தனிடமிருந்து தப்ப முடியாது என்று அவளுக்கு தெளிவாக தெரிந்த பிறகும் அப்பாவையும் அவமதிப்பது சரியா? மேடைக்கு அவள் செல்லவில்லை என்றாலும் சித்தனுக்கு ஏதாவது சந்தேகம் வந்துவிடும். தன்னை இங்கு அவன் பார்க்கவும் கூடும். அவன் கண்டிப்பாக தன்னை பற்றி விசாரிப்பான். தான் தான் சத்யா, சத்யநாதனின் மகள் என்று தெரிந்துவிடும். வருவது வரட்டும் என்று மேடையை நோக்கி நடந்தாள். மேடை ஏறும் சத்யாவை கண்டு சித்தனின் விழிகளில் அதிர்ச்சி. அவனால் அவன் விழிகளை நம்ப முடியவில்லை. மேடை ஏறிய சத்யா அப்பா கையில் இருந்த மைக்கை வாங்கும் வரை தன் விழிகளை நம்ப மறுத்த சித்தனின் விழிகள் இப்போது கோபத்தில் அக்னியாக ஜொலித்தது. அவனை பார்த்தபடியே அழகான ஒரு பாடலை பாடும் அவள் விழிகளில் காதலும் கெஞ்சலும் மட்டுமே இருந்தது. ஆனால் அவன் அதை பொருட்படுத்தவே இல்லை. அவன் விழிகள் அக்னியாக ஜொலித்துக் கொண்டே இருக்கிறது. சட்டென்று ஏதோ நினைவு வந்தவனாக கைவிரலில் அணிந்திருந்த மோதிரத்தை கழற்றி அவள் கண்படவே தரையில் வீசி எறிந்தான். சத்யா இதயம் சுக்குநூறானது. சட்டென்று அவன் காரில் ஏறி அமர பாடலை முழுமையாக்கியவள் மைக்கை ஸ்டாண்டில் வைத்துவிட்டு மேடையிலிருந்து இறங்கினாள். அவள் கால்கள் வேகம் எடுத்தது. அவள் நடக்கவில்லை, ஓடுகிறாள். சித்தனை தேடி ஓடுகிறாள். ஆனால் அவன் கார் புறப்பட்டு விட்டது. ஆனாலும் பின்னாலேயே ஓடினாள். கேட்டை தாண்டி செல்லும் காரின் பின்னால் ஓடி வந்தவள் சாலை வரை வந்து அவன் கார் கண்ணிலிருந்து மறைவதைக் கண்டு அங்கேயே முழங்காலிட்டு விழுந்து அவன் சென்ற திசையை பார்த்து கண்ணீர் சிந்தினாள். அவள் பின்னால் ஓடி வந்த ரேகா, பிரியா இருவரும் என்ன நடந்தது என்று அறியாது அவளிடம் விசாரிக்க நடந்ததை கூறியவளை வாரி அணைத்த ரேகா, சரி விடு, இதையெல்லாம் எதிர்பார்த்துதானே இந்த ஆபத்தான விளையாட்டை ஆட ஆரம்பிச்ச. இன்னைக்கு இல்ல நாளைக்கு சித்தனுக்கு கண்டிப்பா நீ யாருன்ற உண்மை தெரியதானே போகுது. கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்சு போச்சு. அக்கா நாளைக்கு முடிச்சு தெரிஞ்சிருக்க கூடாதா? நாளைக்கு அவர் என் கழுத்துல தாலி கட்டி இருப்பாரு. இன்னைக்கு அவர் என்னை தூக்கி எறிஞ்சிட்டு போறாரு. தாலி கட்டினதுக்கு அப்புறம் நான் அப்பா பொண்ணுன்னு சொல்லி தெரிஞ்சிருந்தா அவரால் இப்ப என்ன உதறி எறிஞ்சிட்டு போன மாதிரி போயிருக்க முடியாதுக்கா. சரி விடு, என்ன பண்ண முடியும்? விட முடியலக்கா, இந்த வலியை என்னால தாங்க முடியல. இதை விட என் இதயம் வெடிச்சு சிதறி இருக்கலாம். அவள் வார்த்தையிலிருந்து அவள் வலியின் தீவிரத்தை உணர்ந்த ரேகா பிரியா அவளை அணைத்து கொண்டு அவளுக்கு ஆறுதல் கூறினாலும் அவள் மனம் ஆறுமா என்ன?
அவன் கோபம் அது எவ்வளவு உக்கிரமானது என்று அவள் அறிவாள். அவன் முன் சென்று நிற்கும் தைரியம் கூட அவளுக்கு இல்லை. சென்றால் அவன் என்ன செய்வான் என்றும் அவளுக்கு தெரியாது. ஆனாலும் அவன் முன் சென்று நின்று மன்னிப்பு கேட்க வேண்டும். அவன் மன்னிக்க வாய்ப்பில்லைதான், அதை எதிர்பார்க்கவும் முடியாது. ஆனாலும் தன் மீது தவறில்லை என்பதை அவனுக்கு புரிய வைக்க முயற்சியாவது செய்ய வேண்டும். இல்லை என்றால் அவனை போய் பார்த்து பேசியிருந்தால் அவன் மனம் மாறியிருக்குமோ என்ற எண்ணம் அவள் மனதை உறுத்தி கொண்டே இருக்கும். அதற்காகவாவது அவனை சென்று பார்த்து பேசியே ஆக வேண்டும். அப்படி ஒரு முடிவுக்கு தான் அவள் வந்தாள். இப்போது வருவதாக கூறி சென்ற சித்தன் கோபமாக வீட்டிற்குள் வருவதை கண்ட அப்பா டிவி சத்தத்தை குறைத்தபடியே, சித்து என்னாச்சு, ரொம்ப கோபமா வர என்று கேட்டார். டீப்போ மீது இருந்த பொருட்களை தட்டி எறிந்தவன், கண்மூடித்தனமா ஏன்பா எல்லாரையும் நம்புறீங்க? அவன் கத்த, சித்து ஏன் இப்படி கத்துற, உனக்கு என்ன ஆச்சு? நான் யார கண்மூடித்தனமா நம்புறதா சொல்ற? உங்க எதிரி சத்தியநாதனை பத்தி தான்ப்பா பேசிட்டு இருக்க. எனக்கு புரியல சித்து, புரியுற மாதிரி சொல்லு. உங்க மரியாதைக்குரிய எதிரி எந்த குறுக்கு வழியையும் யூஸ் பண்ணி உங்களை கவுக்க மாட்டார்னு நீங்க நம்பின அந்த நம்பிக்கை இப்ப பொய்யா போயிடுச்சுப்பா. கண்மூடித்தனமா நண்பர்களை நம்பலாம், எதிரிகளை கூடவா நம்புவீங்க? என்ன நடந்ததுன்னு சொல்லு சித்து. உங்க மரியாதைக்குரிய எதிரி நம்ம கம்பெனியை வேவு பார்க்க யாரோ ஒருத்தனை அனுப்பல, அவருடைய சொந்த பொண்ணை அனுப்பி இருக்காரு. என்ன சொல்ற? சத்யா, சத்யா அந்த சத்யநாதன் பொண்ணுப்பா. அதிர்ந்து போனவர், என்ன சொல்ற சித்து? சத்யா சத்யா பொண்ணா? ஆமா, நம்ம ஆபீஸ்ல வந்து வேலை பார்க்க வேண்டிய அவசியம் அவளுக்கு என்ன வந்தது? வேவு பாக்குறதல்லாம வேற என்ன நோக்கம் அதுல இருந்துட முடியும் சொல்லுங்க? சித்து கூல் டவுன், ஏன் இப்படி கத்துற? வெளியில நிக்கிற வாட்ச்மேன் வரைக்கும் உள்ள வந்து எட்டி பார்த்துட்டு போறாரு. கத்தாம வேற என்ன பண்ண சொல்றீங்க? நான் அப்பவே சொன்னேன் நம்ம ஆபீஸ்க்குள்ளேயே யாரோ இருக்காங்கன்னு. ஆனா நீங்க தான் நம்பல. ஆபீஸ்ல இருக்கிற யாரையும் சந்தேகப்படாதேன்னு நீங்க சொன்னீங்க. நானும் சந்தேகப்படாத மாதிரி நடிச்சேன். ஆனாலும் நான் ஒவ்வொருத்தரையும் கண்காணிச்சுட்டே தான் இருந்தேன். கடைசியில பார்த்தா இந்த சத்யா தான் குற்றவாளியா இருந்திருக்கா. சித்து, உன்னுடைய இந்த கோபம் ஏன் மேலையா, இல்ல சத்யநாதன் மேலையா, இல்ல சத்யா மேலையா? உங்க எல்லார் மேலையும் தான்ப்பா. இல்லப்பா, இந்த கோபம் ஏன் மேலையோ சத்யநாதன் மேலையோ ஆயிருந்தா நீ இந்த அளவு கோபப்பட்டிருக்க மாட்ட, இந்த அளவு கத்தி இருக்க மாட்ட. இந்த கோபம் எங்க யார் மேலேயும் கிடையாது, உன் காதலி சத்யா மேல. அப்பாவை அதிர்ச்சியோடும் வியப்போடும் அவன் பார்க்க, நீ சத்யாவை காதலிக்கிறேன்னு எனக்கு தெரியும். சத்யா ஏழையா இருந்தாலும் சத்யநாதன் மகளா இருந்தாலும் எனக்கு கவலை இல்ல. உனக்கு பிடிச்சிருக்கா? நான் பேசுறேன், சத்யநாதன் கிட்ட பேசுறேன். வேண்டாப்பா, நமக்கு துரோகம் நினைச்சவ இந்த வீட்டு மருமகளாக வேண்டாம், எனக்கு மனைவியாக வேண்டாம். அந்த தகுதி அவளுக்கு துளி கூட இல்லப்பா. அவ எனக்கு வேண்டாம், நான் அவளை தூக்கி எறிஞ்சிட்டேன்ப்பா. சித்து, கோபத்துல அறிவை இழக்காத.
வேவு பாக்குற எண்ணத்தோட சத்யா ஒருவேளை நம்ம ஆபீஸ்க்குள்ள வந்திருக்கலாம். ஆனா அவ இப்பவும் தொடர்ந்து நம்ம ஆபீஸ்லயே இருக்கான்னா அதுக்கு காரணம் அவ உன் மேல வச்ச காதல் மட்டும்தான். அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. அது கூடவா உனக்கு புரியல? அவளை காதலிக்கிற உனக்கு புரியல? என்னுடைய எதிரி மகளை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு நினைச்சுதான் நீ சத்யாவை வேண்டான்னு சொல்றேன்னா? சத்யநாதன் மட்டும்தான் எனக்கு எதிரி, அவனுடைய குடும்பம் கிடையாது. இல்லப்பா, சத்யநாதன் உங்களுக்கு வேணும்னா மரியாதைக்குரிய எதிரியா இருக்கலாம். ஆனா சத்யா எனக்கு அப்படி இல்ல. சத்யா இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு எதிரி. அவளை எதிரியா மட்டும்தான் என்னால பார்க்க முடியும். எதிரிய கட்டிக்கிற அளவு எனக்கு ஒன்னும் பரந்த மனசு கிடையாது. மன்னிக்கிற அளவு நான் ஒன்னும் பெரிய மனுஷனும் கிடையாது. அவ எனக்கு வேண்டான்னு நான் முடிவு பண்ணிட்டேன்பா. இதை என்னால நம்ப முடியாதுப்பா. நீ அவளை எந்த அளவு உருகி உருகி உயிரா நேசிக்கிறேன்னு எனக்கு தெரியும். அப்பாவை ஆழமாக பார்த்தவன், அப்பா நேத்து நீங்க என்கிட்ட என் கல்யாணத்தை பத்தி பேசுனீங்களே, யாரோ ஒருத்தர் எனக்கு பொண்ணு தர தயாரா இருக்கிறதாவும் சொன்னீங்களே. யாரோ ஒருத்தர் கிடையாதுப்பா, நிறைய பேர் நீ நானும் போட்டி போட்டுட்டு பொண்ணு கொடுக்க தயாரா இருக்காங்க. லேட்டஸ்டா ஒருத்தர் வந்து கேட்டாரு, அதை நான் உங்ககிட்ட சொன்னேன். அதை கூட சொல்லி இருக்க மாட்டேன். உன் மனசுல சத்யா இருக்கிற விஷயத்த நீ என்கிட்ட சொல்லணுன்றதுக்காக மட்டும்தான் நான் அதை உன்கிட்ட சொன்னேன். என் மனசுல சத்யா இல்லப்பா. எனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு தானே நீங்க ஆசைப்பட்டீங்க. உடனே உடனே பொண்ணு பாருங்க. அடுத்த மாசமே என்னுடைய கல்யாணம் நடக்கணும். சித்து, கோபத்தை கொஞ்சம் ஆற போடு. இப்ப நீ எடுக்கிற எந்த முடிவும் சரியானதா இருக்காது. வேண்டாப்பா, தப்பானதாவே இருக்கட்டும். ஆனாலும் எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. சத்யா எனக்கு தேவையில்லை, நான் முடிவே பண்ணிட்டேன். அவளை என் மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டேன். அவ இனிமே என் லைஃப்ல வேண்டாப்பா. சித்து, சத்யாவை பழி வாங்குறதா நினைச்சு நீ உன்னையே பலியாக்கிடாத. கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறமா கல்யாணத்தை பத்தி பேசிக்கலாம். அவன் பதில் கூறாமல் கோபமாக மாடி ஏறி சென்றான். மறுநாள் காலை எந்த ஒரு மகிழ்ச்சியும் மனதில் இல்லை என்றாலும் அப்பா அம்மாவுக்காக மகிழ்ச்சியாக இருப்பது போல் நடித்து கேக்கு வெட்டி பிறந்த நாளை கொண்டாடிவிட்டு தோழிகளை பார்த்து வருவதாக கூறி வீட்டிலிருந்து புறப்பட்டவள் நேராக அலுவலகம் வந்தாள். ஆனால் வாசலில் சித்தனின் கார் இருக்கவில்லை. நேராக அவன் அப்பா அறைக்கு வந்தவளை வியப்போடு பார்த்தவர், சொல்லுமா என்றார். சார், சித்தன் சார் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லி இருப்பார்னு நினைக்கிறேன். ஆம் என்று தலையசைத்தார். என்ன நீங்க தப்பா நினைக்க கூடாது. அதே மாதிரி தான் எங்க அப்பாவையும். நான் தப்பான நோக்கத்தோடு தான் இந்த ஆபீஸ்ல வேலைக்கு சேர்ந்தேன். ஆனா சத்தியமா எங்க அப்பா சொல்லி இல்ல, நான் என் சொந்த விருப்பத்துல. அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவியது. சார், நான் வேலைய ரிசைன் பண்றேன். அது உன்னோட விருப்பம்மா. நான் சித்தன் சாரை பார்க்கணும் சார். அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அவர் எங்க இருக்காருன்னு சொன்னா, இல்ல எப்ப வருவார்னு தெரிஞ்சா. சாரிம்மா, நீங்க வருவேன்னு அவனுக்கு தெரியும் போல. அதுதான் காலையிலேயே அவனுடைய அத்தை வீட்டுக்கு போயிட்டான்.
அத்தை வீட்டுக்கா? எங்க சார்? திண்டுக்கல். எப்ப வருவார்னு தெரிஞ்சுக்கலாமா சார்? தெரியலம்மா, எதுவும் சொல்லாம தான் கிளம்பி போனா. அவர் வந்தா நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டதா சொல்லுங்க. நான் அவருக்கு கால் பண்ணேன், ஆனா அவர் என்னுடைய நம்பரை பிளாக் பண்ணி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். என்னை கொஞ்சம் கூப்பிட சொல்லுங்க சார். அவள் அழுதே விட்டாள். இந்த விஷயத்துல என்னால உனக்கு உதவ முடியாதுமா. சித்து ரொம்ப பிடிவாதமா இருக்கான். தெரியும் சார். கண்ணீரை துடைத்தவள், நான் போறேன் சார். அவர் தலையசைக்க அந்த அறையிலிருந்து வெளியே வந்தவள் ஊழியர்கள் அனைவரிடமும் தான் வேலையை விட்டு செல்வதாக கூறிவிட்டு ஒருவரின் பதிலுக்கும் காத்திராது அங்கிருந்து வேகமாக வெளியே வந்து விட்டாள். பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.